विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். கந்தர்வயக்ஷசூர கின்னர சித்த சங்கைஹி சத்யஸ்வரூப ஜகதீஷ சஹஸ்ரபாத சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். இச்லோகத்தில் புருஷ சூக்தத்தில் பிரதிபாத்தியனான எம்பெருமான் சுந்தர பரிபூர்ணன் என்பது நிலைநாட்டப் பெறுகிறது. கந்தர்வ யக்ஷர்கள் முதலான தேவர்களால் சேவிக்கத்தக்கவரும் புருஷ சூக்தத்தில் கூறப்பட்டபடி ஆயிரம் பாதங்களை உடையவனும் ஒவ்வொரு அவதாரங்களிலும் தேவர்கள் வேண்டுகோளுக்கு தகுந்த காலத்தில் அவதரிப்பேன் என்று கூறிய வார்த்தைக்கு தவறாமல் அந்தந்த காலத்தில் அவதரித்து காட்டியதால் சத்யஸ்வரூபனாயும் இருக்கிற வடிவழகிய நம்பிக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ததஹ கதாச்சித் சஹிரங்கநாயிகா ஸ்ரீரங்கநாதாவபி ஃபால்குனோத்தரே முதாபிஷிக்தௌ ச ததா பிரபத்யதௌ கத்யத்ரயம் சாப்யவதத் யதீஸ்வரஹ.
அதற்கு பின் ஒரு பங்குனி உத்திரத் திருநாளிலே ஸ்ரீரங்கநாயகியும் ஸ்ரீரங்கநாதனும் சேர்த்தியிலே பேரானந்தத்தோடு திருமஞ்சனம் கண்டருளிய பின் அவர்களை சரணமடைந்து அதை விளக்கும் கத்யத்ரயத்தையும் அருளிச் செய்தார் யத்திராஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
पितासि लोकस्य चराचरस्य त्वमस्य पूज्यश्च गुरुर्गरीयान्। न त्वत्समोऽस्ति अभ्यधिकः कुतोऽन्यः लोकत्रयेऽप्यप्रतिमप्रभाव। तस्मात् प्रणम्य प्रणिधाय कायम् प्रसादये त्वामहमीशमीड्यम्। पितेव पुत्रस्य सखेव सख्युः प्रियः प्रियायार्हसि देव सोढुम्। मनोवाक्कायैरनादिकालप्रवृत्तानन्ता कृत्यकरण कृत्याकरण भगवदपचार भागवतापचार असह्यापचाररूप नानाविधानन्तापचारान् आरब्धकार्यान् अनारब्धकार्यान् कृतान् क्रियमाणान् करिष्यमाणांश्च सर्वानशेषतः क्षमस्व। अनादिकालप्रवृत्तविपरीतज्ञानमात्मविषयम् कृत्स्नजगद्विषयम् च विपरीतवृत्तम् च अशेषविषयमद्यापि वर्तमानम् वर्तिष्यमाणम् च सर्वम् क्षमस्व। मदीयानादिकर्म प्रवाह प्रवृत्ताम् भगवत्स्वरूपतिरोधानकरीम् विपरीतज्ञानजननीम् स्वविषयायाश्च भोग्यबुद्धेर्जननीम् देहेन्द्रियत्वेन भोग्यत्वेन सूक्ष्मरूपेण चावस्थिताम् दैवीम् गुणमयीम् मायाम् दासभूतम् शरणागतोऽस्मि तवास्मि दासः इति वक्तारम् माम् तारय।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां पूर्वाषाढानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் பூராட நட்சத்திரம். சேனை முதலியார், ஆயி ஜனன்யாச்சாரியர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஆயி ஜனன்யாச்சாரியர் பற்றிய சிறு குறிப்பு. ஆயி சுவாமியின் சிஷ்யர்களில் ஒருவர் பெரியஜீயர் என்று பெயர் பெற்ற மணவாள மாமுனி மற்றும் அவருடைய பேரனார் ஜீயர் நாயனார் மற்றும் ஆயி பரம்பரையினர் கிடாம்பி திருவம்சத்தவர்கள் முதலானவர்கள். மேல்கோட்டையில் கொல்ல இடையர்கள் அனைவரும் வம்ச பரம்பரையின் சிஷ்யர்கள். கன்னட நாட்டின் பழைய மைசூர் மாவட்டங்களின் கிராமத்தில் பதினெட்டு ஜாதி மக்கள் அனைவரும் இவருடைய சிஷ்யர்கள்.
நல்லப்ப நாயன் என்ற அதிகாரி பல கிராமங்களின் அறுபது குலங்களைச் சேர்ந்த சாத்தாத ஸ்ரீவைஷ்ணவர்களும் இவருடைய வம்ச பரம்பரையின் சிஷ்யர்கள். இவரது நித்திய ஆராதனப் பெருமாள் செல்வநாரணன், லக்ஷ்மி வராகர் மற்றும் எம்பெருமானார். இவரை பற்றிய குறிப்பு உள்ள இடங்களை காண்போம். பிரம்மதந்திர ஸ்வதந்திர ஜீயர் ஸ்ரீபாதத்திலே கிடாம்பி திருமலை ஐயங்கார் ஆசிரயித்தார். இவருடைய சிஷ்யர் திருநாராயணபுரத்தாய். கிடாம்பி திருமலை ஐயங்காருக்கு ஆச்சாரிய ஹிருதயாதி அஷ்டாதச ரகசியங்களும் சாதித்தருளினவர் அழகிய மணவாள நயினார் ஆச்சாரியர். ஆச்சாரிய ஹிருதயம் அழகிய மணவாள பெருமாள் நாயனார் ஸ்ரீபாதத்திலே தோதவத்தி தூய்மறையோரான பெற்றார் கற்றார். அவர் ஸ்ரீபாதத்தில் பெற்றார் கற்றார். அவர் ஸ்ரீபாதத்திலே ஆயி கற்றார். அவர் ஸ்ரீபாதத்திலே மணவாள மாமுனிகள் கற்றார். ஈடு பரம்பரையின் ஆச்சாரியர் நம்பிள்ளை சிஷ்யர் ஈயுண்ணி மாதவர் பாரத்வாஜ கோத்திரம் ஆபஸ்தம்ப சூத்திரம். இவருக்கு புத்திரரும் சிஷ்யரும் ஆனவர் ஈயுண்ணி பத்மநாப பெருமாள். இவர் சிஷ்யர் நாலூர் பிள்ளை காஷ்யபகோத்திரம் ஆபஸ்தம்ப சூத்திரம். இவர் சிஷ்யர் ஸ்வீகிருத புத்திரரான நாயனாராச்சான் பிள்ளை. இவர் எச்சான் வம்சத்திலிருந்து ஸ்வீகிருத்தர். இவர் சிஷ்யர்கள் திருநாராயணபுரத்தாய் இளம்பிளிசை பிள்ளையான திருவாய்மொழி ஆச்சான், ஸ்ரீசைலேசரான திருவாய்மொழி பிள்ளை, ஈயுண்ணி தேவப்பெருமாள் முன்னானவர்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே,
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். பிள்ளை உறங்காவில்லி தாசர். வானாதிராயர்கள் என்று அழைக்கப்பட்ட பாண அரச பரம்பரையினர் தென்னிந்திய வரலாற்றில் குறிப்பிடத்தக்க இடத்தை வகித்து வந்தனர். மாபலி சக்கரவர்த்தியின் வழியில் வந்தவர்கள் என்றும் தங்களை கூறிக்கொண்டு மாபலி வானாதிராயர்கள் என்று தங்களை அழைத்து கொண்டனர். கல்வெட்டுகளில் இவர்கள் வாணர்கள் என்றும் பாணர்கள் என்றும் குறிப்பிடப்படுகின்றனர். இவர்கள் சோழ பேரரசர்களுக்கு அந்தரங்க மெய்க்காவலராக பணிபுரிந்தனர். இவர்களை ஆபத்துதவிகள் என்றும் அகம்படியார்கள் என்றும் வேலைக்காரர்கள் என்றும் சோழர் கால கல்வெட்டுகள் வாயிலாக அறிகிறோம். பகல் இரவு என்ற இருவேளைகளிலும் பணியாற்றியதால் வேலைக்காரர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அரசனுக்கு மிக அணுக்கமாக பணிபுரிந்ததால் அகம்படியர் என்றும் அழைக்கப்பட்டனர். அரசனுக்கு ஆபத்து ஏற்படாதவாறு வில்லும் வாளும் கொண்டு எப்போதும் விழிப்புணர்வோடு செயலாற்றினர். ஒரு கால் அரசனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிட்டால் தங்களை அவர்கள் மாய்த்து கொள்வார்கள். அவர்களே அரசனை எதிர்த்து கிளர்ச்சி செய்தால் அரசனாலும் அவர்களை அடக்க முடியாது. இச்செய்தியை பெரியவாச்சான் பிள்ளை இவ்வாறு தெரிவிக்கிறார். அகம்படியார் கிளர்ந்தால் அரசனாலும் அடக்க ஒண்ணாதிரே. திருப்பாவை நாலு, ஆழிமழைக்கண்ணா வியாக்கியானம். மெய்க்காவலரான வாணர்கள் மற்போரில் வல்லவராய் திகழ்ந்தனர். வில்லும் அம்பும் ஏந்தி வில்லிகள் என்று பொதுமக்களால் அழைக்கப் பெற்றனர். மேலும் பல செய்திகளை வரும் பகுதிகளில் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.